IOB வங்கியில் 400 அதிகாரிகள் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. சென்னையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் பொதுத்துறை வங்கியான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் லோக்கல் பேங்க் ஆபீசர்ஸ் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும், லோக்கல் பேங்க் ஆபீசர், மொத்த காலி பணியிடங்கள் 500 இடங்கள். சம்பளம் 48,480 முதல் 85,920. வயது பொறுத்த வரைக்கும் 20 முதல் 30 வயதுக்குள் உண்டு. அரசாங்க விதிமுறைகளின்படி வயது தளர்வு அளிக்கப்படும். தகுதி: ஏதாவது ஒரு பாடத்தில் இளநிலை பட்ட படிப்பை முடித்திருக்க வேண்டும். பணிபுரிய விரும்பும் மாநிலத்தின் அலுவலக மொழியில் பேச எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஆன்லைனில் எழுத்து தேர்வு நடத்தப்படும். இதில் ரீசனிங் மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட், பொது அறிவு, பொறியியல் அறிவு, வங்கி அறிவு, டேட்டா அனலைசிஸ் மற்றும் இன்டர்பிரிட்டேஷன், ஆங்கில அறிவு ஆகிய நான்கு தாள் தேர்வு நடத்தப்படும். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, சேலம், கோவை, வேலூர், நாமக்கல், திருச்சி, ஈரோடு, திருப்பூர், நெல்லை, விருதுநகர், கன்னியாகுமரி, தஞ்சை, கரூர், கடலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம் ஆகிய மையங்களில் தேர்வு நடைபெறும். இந்த பணிக்கான கட்டணம் பொது பிரிவினர் ஓபிசியினருக்கு 850, எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 175. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இந்த பணிக்கு அபிஷியல் வெப்சைட்டான www.iob.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 31/5/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.